ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி அதிபதி Sani Bhagavan, 1 2ஆம் அதிபதி, ராசியாதிபதியும் தனகுடும்பஸ்தானாதிபதி Sani Bhagavan மூணாம் இடத்துக்கு போயிட்டார். இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மூன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடத்தில் செய்யாததை வேறு எங்கும் செய்ய மாட்டார் Sani Bhagavan. இஷ்டத்துக்கு கேளுங்க, ஆசைப்பட்டதெல்லாம் கேளுங்க, நல்லதெல்லாம் கேளுங்க, நல்லதெல்லாம் அனுபவிங்க. 30 மாதம் 2.5 வருஷம் இந்த சனி பெயர்ச்சி மாதிரி ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சிக்கு இன்னும் 27.5 வருஷம் காத்திருக்கணும். அடேங்கப்பா, இப்போ 40 வயசுல இருந்தால் 67 வயசு ஆகிடும், 30 வயசு இருந்தால் 60 வயசுக்கு வந்துடுவோம். அப்போ இது ஒரு அற்புதமான நேரம். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மகர ராசிக்காரர்களை மிகவும் மிக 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 அதிக உயரத்துக்கு எடுத்துன்னு போகிற இடத்துக்கு Sani Bhagavan வந்துட்டார். நான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா அவர் அதிபதி, மற்ற ராசிக்கெல்லாம் அந்த பலன் இல்லை. மகர கும்ப ராசிக்கு மட்டும்தான் Sani Bhagavan அதிபதி. நட்பு கிரகம் சொல்கிறோம், இவரே அதிபதி, இவரே எல்லாம், எல்லாமான இவரே நல்ல இடத்தில் இருக்கிறார். இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் சொல்கிறத யோசித்து பார்த்தீர்களால் உங்களுக்கு அதனால் ஏற்படுற நன்மையை நாம் அனுபவிக்கிறதுக்கு தயாராகி விடுவோம். படிக்கலையா படித்து முடிச்சிடுவோம். இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே கொடுக்கக்கூடிய படிப்பை முடிச்சிடுவோம். படிப்பை முடிக்கிறதுல சொந்த வீடை கொடுப்பார், வாகன வசதியை கொடுப்பார். இந்த வாகனம் கொஞ்சம் பழசாயிடுத்து மாடல் மாற்றிடலான்னா மாற்றிடுவார். இந்த வீடு நல்லா இல்லை, இந்த வீடு பழசாயிடுத்து மாற்றிடுவார். கல்யாணம் ஆகலை கல்யாணம் பண்ணுவார், குழந்தை பிறக்கலை குழந்தை கொடுத்துருப்பார். அவர் ஜாதகத்தில் இருக்கிற இடத்தினுடைய மகிமையை நாம் அனுபவிப்பதற்கான வழியை சொல்லி தருவார். இதெல்லாம் பண்ணுப்பா, இதெல்லாம் பண்ணுப்பா, இதெல்லாம் பண்ணுப்பான்னுடுவார். அப்போ பண்ணுகின்ற பொழுதுதான் நமக்கு நன்மையை எந்த ரூட்டில் அனுபவிக்கணும்னு தெரியும். எல்லா நன்மையும் கொடுக்க போகிறார். இந்த நன்மை, கல்யாணம், குழந்தை, உத்தியோகம் அதெல்லாம் இல்லை, எல்லாம் A to Z நன்மை. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்க போகிறார். இந்த மகர ராசிக்கு மட்டும்தான் அதை செய்வாரான்னா மகர ராசிக்கு அவர் செய்தே ஆகணும்.
அவர் கடமைப்பட்டவராயிட்டார். அப்போ அந்த கடமைப்பட்டவராகின்ற பொழுது அவருக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது நமக்கு நன்மை செய்யறதுக்கு. இப்போ மகர ராசிக்கு மூன்றாம் இடம்ன்றது இவருடைய பராக்கிரம். ஏற்கனவே ரொம்ப நல்ல ஆளாக இருப்பாங்க. மூன்றாம் இடத்துக்கு போனே இன்னும் பராக்கிரம் அதிகமாகும். நமக்குள்ளே இருக்கிற வீரிய சக்தி வெளிப்படும். அதே மூலதான், ஆனால் அதே கருத்தை சொல்கின்ற பொழுது பலரால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரே சொல்லுவோம், பலரால் ஏற்றுக்கொள்ளப்படும். கைத்தட்டுவாங்க, அடேங்கப்பா அப்படின்ட்டுன்னு. மேடையில் பேசுகின்ற போது கைத்தட்டல் தானே உற்சாகம். அந்த உற்சாகத்தை கொடுக்குற இடத்துல Sani Bhagavan தேவையில்லாததை எடுத்து விடுவார். உடலில் இருக்கிற பிடி போயிடும், மனசில் இருக்கிற பிடி போயிடும், குடும்பத்தில் உள்ள பிடி போயிடும். குடும்பத்தில் யாருக்காக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கோ கணவன் மனைவிக்கோ அப்பா அம்மாக்கோ யாருக்கு பிணி இருந்தாலும் போய்விடும். பிணி என்பது கஷ்டம், போய் எடுத்துருவார், வாஷ் அவுட் பண்ணிடுவார். அப்போ இந்த Sani Bhagavan 30 மாத காலம் 2.5 வருட காலத்திற்கு மீனராசியில் இருக்கின்ற பொழுது எவ்வளோ நன்மை கொடுத்தாலும் அதை நிரந்தரமாக கொடுத்து விடுவார். அந்த நன்மை அனைத்துமே பர்மனண்ட். அப்போ மேஷராசிக்கு போனால் அதெல்லாம் எடுத்துருவார், எடுக்க மாட்டார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்குச்சே கொடுக்கறது அனைத்துமே நிரந்தரமானதாக இருக்கும், பர்மனண்ட். தீர்த்து கஷ்டத்தை தீர்த்தார்னா நிரந்தரம், இனிமேல் அந்த கஷ்டம் வராது. சுகத்தை கொடுத்தானா இந்த சுகம் நிரந்தரம். சுகத்திலேருந்து ஒரு படித்து முடிச்சோன்னா அந்த படிப்பு நிரந்தரம். உத்தியோகத்தில் மாற்றத்தை கொடுத்துட்டாருன்னா உத்தியோகம் நிரந்தரம் ஆக்கிடுவார். ரிட்டையர்மெண்ட் வரலும் நல்லா இருப்பான்டுவார். அப்போ இந்த பெயர்ச்சி பற்றி அடுத்தது மேஷராசி ரிஷபராசின்னு அவர் பெயர்ச்சி போது இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறது வந்து மகர ராசிக்கு செய்ததை அவர் திரும்பவும் வாபஸ் வாங்குவதில்லை. இந்த மகர ராசிக்கு அவ்வளோ சக்தி கொடுக்குற Sani Bhagavan சூரியனோடும் ராகுவோடும் இருக்கச்சே கொஞ்சம் உஷாராக இருங்க. சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரலும் தான். சித்திரை 1ஆம் தேதி அன்றைக்கி சூரியன் நகர்ந்துட போகிறார், ராகு கீழே இறங்கிட போகிறார். ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்து பணத்தில் உஷார், பணம் செலவு பண்ணிச்சே ஜாக்கிரதையாக செலவு பண்ணுங்க. அபரிமிதமாக கொடுப்பார், ஆனால் செலவு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குடும்பத்தாருடைய ஒற்றுமையாக இருங்க, வாக்குவாதமே வேண்டாம். வாக்குவாதம் என்பதை தவிர்த்து விடுங்கள். மூன்றாம் இடத்துக்கு வர சகோதர பாவம்னு சொல்கிறோம். 11ஆம் இடமும் மூன்றாம் இடமும் சகோதர பாவம், மூத்த சகோதர பாவம், இளைய சகோதர பாவம். இந்த சகோதர பாவம் ஒற்றுமை அதிகமாகும். பிரிந்திருந்தால் ஒன்று சேருவார்கள். சகோதரனே இல்லைன்னா சகோதரியே இல்லைன்னா அவர்களுக்கு சகோதரன் சகோதரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் உண்மையானா அனுபவிக்கச்சாதான் தெரியும். மூன்றாம் இடம் ஒரு அற்புதமான இடம். ஆறாம் இடம் 11ஆம் இடம் சனி பகவானுக்கு ரொம்ப உயர்ந்ததை கொடுக்குற இடம். எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் கேளுங்க, நல்லதெல்லாம் கேளுங்க. 1 2 3 லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. 1 2 3 லிஸ்ட்டு போட்டு வச்சு கேளுங்க. 1 இது, 2 இதுன்னு கேளுங்க. வெக்கவே படாதீங்க. அவர்கிட்ட கேட்குறதுக்கு நம்மளுக்கு என்ன வெக்கம்? நம்ம அதிபதி இல்லையா? நம்மளுக்கு மகர ராசிக்கு அதிபதியானவரிடம் கேட்பதற்கு என்ன கூச்சம்?
அப்பா அம்மா கிட்ட போய் இது வேணும்னு கேட்கறது கூச்சப்படுவோமா? அது மாதிரி Sani Bhagavan கிட்ட கேட்க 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 எல்லாம் நன்மை வரும். அப்போது ஜலத்தில் போய் உட்காண்டார் Sani Bhagavan. வந்து எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா மீனராசியில் உட்காந்துருக்கார். நீங்கள் இந்த பிரதோஷம்னு 2 நாள் வரும். சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். அந்த பிரதோஷமே விசேஷம்தான். இந்த 2 பிரதோஷத்தும் போது பானகம் நரசிம்மருக்கு அம்சம் பண்ணுங்க. ஆற்றுலேயே பண்ணலாம், கோயிலையும் பண்ணலாம், வீட்டிலேயே பண்ணலாம். பானகம் கரைச்சி நரசிம்மருக்கு பிரசாதமாக்கி சாப்பிடுங்க. மனசில் இருக்கிற கசப்பு போயிடும். 2 பேர் கொடுங்க, ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு சனிக்கிழமை நரசிம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மனை வணங்குகின்ற பொழுது Sani Bhagavan ஆல் ஏற்படுற நன்மை பல மடங்கு, into 10 into 100 into 1000. தீமை மைனஸ் ஆகிடும், -100 போயிடும், கசப்பு போயிடும், சுகம் உள்ள வந்துடும், மனபாரம் இறங்கிடும், தேவையில்லாத விசாரம் போயிடும். இது மகர ராசிக்கு உண்டானது. மகர ராசி ஒரு அற்புதமான ராசி. மகர ராசிக்கானவர்கள் அதி புத்திசாலிகள். பாக்கியஸ்தானாதிபதி புதன். அப்போ பாக்கியஸ்தானாதிபதியான புதனன் பற்றி நாம் அனுபவிப்பதற்கும், உத்தியோகத்தில் இருக்கிற அதிக உயரத்தை அடைவதற்கும், விரும்பின உத்தியோகத்தில் பணிபுரிவதற்கும், விரும்பின இடத்திலிருந்து உத்தியோகத்தில் பணிபுரிவதற்கும், ஒரு இடம் கூட மாறலாம், வீடு மாறலாம் மாதிரி வீடு வாங்கலாம், வீடு வாங்கலாம். எல்லாம் பண்ணச்சு வாழ்க்கை நிம்மதியை தேடி போகும், சந்தோஷத்தை தேடுவோம். கணவன் மனைவி இருவருமே பரஸ்பரம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பம் ரொம்ப நன்னா இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி அவர், உடலில் இருக்கிற கஷ்டம் போகும், ஜென்மராசிக்கு அதிபதி அவர். இப்படிப்பட்ட Sani Bhagavan ஐ போற்றி வணங்குகின்ற பொழுது இந்த ராசிக்காரர்கள் உயர்ந்த இடத்தில் போய் அமர்ந்து எல்லாருக்கும் நன்மை செய்வார்கள். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.